தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பதினான்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் சரியாக இரண்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைப்பொழிவானது எங்கெங்கெல்லாம் பதிவாகியிருக்கு மற்றும் இனிவரும் நாட்களில் வானிலை எப்படி, மாத இறுதியில் ஒரு நிகழ்வு தீவிரமாக அடையப் போகிறது, அது அடையும் பட்சத்தில் நமக்கு எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி தான் இந்த அறிக்கையில் நம்ம விவரிக்கப் போகிறோம். கண்டிப்பாக வானிலை வந்து எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படின்றத நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது வட மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், தென் கடலோரத்தை ஒட்டிய உட்புற பகுதிகள்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா மதுரைக்கும் திருச்சிக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு மழை வாய்ப்பும், புதுக்கோட்டை சிவகங்கை இணையும் இடம் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், டெல்டாவின் ஒரு சில இடங்களில் ஒரு மழை வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி வைத்துக்கொள்ளலாம். அதாவது டெல்டாவின் வடக்கு மத்திய பகுதிகளுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தெரிகிறது. தெற்கு டெல்டாவை ஒட்டிய உட்புற பகுதிகளில் கொஞ்சம் மழை வாய்ப்பும், வட டெல்டா வடக்கு டெல்டா பகுதிகளில் மயிலாடுதுறை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவிற்கு ஒரு சாதக சூழ்நிலை இருக்குது. அது எந்த மாதிரியான அமைப்புன்றது ச மாலையில் எந்த மாதிரியான காற்று குவிதல் இருக்கும் அப்படின்ற பொறுத்து தான் மழைப்பொழிவு அமையும். ஆனால் மழைப்பொழிவு வட மாவட்டங்கள்லையும் மற்றும் டெல்டா ஒட்டிய பகுதிகள் உட்புற பகுதிகள்னு எடுத்துக்கொண்டால் போ கம்பம் போ போடி பகுதிகள், அந்த கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதின்னு சொல்லலாம், அந்த இடத்துல ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி வாய்ப்புகள். இப்படி மழைப்பொழிவு இருந்த பட்சத்தில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக அதாவது சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், அந்த குறிப்பிட்ட இந்த கோவை, நீலகிரி போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பெற்றது. அதில் அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும்பொழுது நமக்கு நாமக்கல் மாவட்டத்தின் ராசிபுரம் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் பகுதிகளில் மங்களாபுரம் பகுதியில் பதினெட்டு புள்ளி எட்டு, இன்னும் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு லேசானது முதல் மிதமானதாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக இரண்டாம் இடம் பிடிக்கும் பகுதிகள்னு பார்க்கும் பொழுது நமக்கு சென்னை புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஒரு லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவாக அமைந்துள்ளது. கடலூர் மாவட்டத்தின் பகுதிகளில் இரண்டாம் இடம் பகுதிகள் அண்ணாமலை நகர் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கடலூரின் ப பரவலான இடங்களில் நல்ல மழைப்பொழிவை நேற்று கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக அதனை ஒட்டியுள்ள பகுதிகள்னு பார்க்கும்பொழுது அரியலூர் மாவட்டத்தின் சில இடங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அடுத்தபடியாக கோவை மாவட்டத்தின் பகுதிகளில் சின்கோனா பகுதியில் பதினைந்து மில்லிமீட்டர், இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமைந்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தின் கோபிச்செட்டிப்பாளையம் பத்து புள்ளி நான்கு மில்லிமீட்டர் அளவுக்கும், கள்ளக்குறிச்சியின் தலைநகர் கள்ளக்குறிச்சி பகுதியில் நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, காஞ்சிபுரத்தின் உத்தரமேரூர் லேசான ஒரு மழைப்பொழிவாக, கிருஷ்ணகிரி பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும், மயிலாடுதுறையின் அணைக்கரை சத்திரம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவிற்கு கொள்ளிடம் பகுதிகளில் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. நீலகிரியின் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு. இப்படி ஆங்காங்கே ராணிப்பேட்டை, சேலம், திரு தஞ்சாவூர் பகுதிகள், தேனி, திருச்சிராப்பள்ளியின் ஓரிரு இடங்களில், திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஒரு இடங்களில், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கு கண்டிப்பாக ஒரு வட மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது ஒரு மையப்புள்ளியாக நம்ம வந்து ஒரு சில இடங்களில் பார்க்கும் பொழுது காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் கனமழை வாய்ப்பு இருக்குது. அதாவது காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரம் கிடையாது, அந்த மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா தாம்பரத்தை ஒட்டி அந்த ஒரு ஜோன்ஸில், அதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் எங்கேயாவது ஒரு இடங்களில். இப்படி பார்க்கும் பொழுது கள்ளக்குறிச்சியின் மத்திய பகுதியில் வடமேற்கு புறமாக விழுப்புரம் கள்ளக்குறிச்சி இணையுமிடமான இந்த திருக்கோவிலூர் ஜோன்ஸ் வடக்கு வடக்கு பகுதிகளில் அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களிலும் கண்டிப்பாக மழைப்பொழிவு, அதாவது நேற்றைக்கு பொழியாத இடங்களில் இன்றைக்கு வாய்ப்புகள் அதிகமாக ஒரு சூழ்நிலை இருக்கும்னு சொல்லலாம். அப்படி இருக்க ஒரு வானிலை அமைப்பு. இந்த வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னும் ஓரிரு நாட்களில் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு கனமழை பொழிவாகவே பரவலான மாவட்டங்களில் ஒதுக்குதல் குறைவாக நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழகம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவானது கனமழையாக மாலை வந்துவிட்டாலே இரவு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கடலோர பகுதிகளுக்கு வந்து குவிய செய்யும். இப்படி ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு நமக்கு கொடுக்க போகிறது. அதாவது பதினைந்து தேதிக்கு பிறகாக பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுத்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் தென்மேற்கு பருவமழையும் இனி வரும் நாட்களில், அதாவது அடுத்தடுத்த நாட்களில் வலிமை பெறும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக அது தீவிரமடைந்து, அதாவது இந்த பதினாலு, பதினைந்து, பதினாறு இந்த இந்த தேதியில் நமக்கு மழைப்பொழிவு கொடுத்தும் அதே வேளையில் கேரள பகுதிகளில் கனமழையாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த மழைப்பொழிவின் தீவிரம், அதனுடைய தாக்கம், சாரல், தூறல் எல்லாம் காற்று பகுதிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு ம மழைப்பொழிவு லேசாக இப்போ இல்லவே அறவே இல்லாத ஒரு மழைப்பொழிவு ஒரு இதமான ஒரு சூழ்நிலையாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை பொழிவை கொடுத்து அங்கேயும் தாண்டி ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மாத இறுதி நாட்களில் நமக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இப்போ அதாவது இப்போ கடந்த சில நாட்களாக இந்த வட மாவட்டங்கள், கர்நாடகா மற்றும் ஆந்திரா எல்லையோர பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு, குறிப்பாக ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கே நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்து கொண்டு வருகிறது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு அமைப்பு மாத இறுதி நாட்களில் அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். சென்னையின் சில பகுதிகளில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு தினசரி இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு